ஒரே கல்லு எட்நூறு கோடிக்கு வந்துட்டு கிடைச்சிருக்கு. என்னங்க இப்படி இருக்கு வழ வழ வழன்னு?
இது முப்பது நாற்பது லட்சம் வரும் இது.
முப்பது நாற்பது லட்சமா ப்ரோ?
ஆ
ඒක මේක අරන් ඉන්නකොට අන්තිමට කියනවා.
ஆ கல்லோடு கிடைச்சது போ.
நீல கலர் கல்லு லக்கா ப்ரோ.
லக்கு தான் ப்ரோ.
கிருப கிருப
தோமாலி தோரமாலி
தோரமல்லி
வாங்கல, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா ரத்தினக்கல் தாங்க எடுக்க போறாங்க. ஜெம்ஸ் சொல்லுவாங்க பாருங்க. அந்த ரத்தினக்கல் இன்னைக்கு வந்துட்டு இங்க தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து ஆட்டியை போட்டு நம்ம எடுத்துட்டு எங்க ஊருக்கு கிளம்ப போறாங்க. பாத்தீங்கன்னா வந்துட்டு இங்க பாத்து இங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வந்துட்டு ஃபேமஸ். நம்ம ஊர் கேஜிஎஃப் இருக்கு பாருங்க. அங்க எப்படி தங்கம் எடுப்பாங்களோ இங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு ரத்தினக்கல் எடுப்பாங்க தோண்டி தோண்டி. அதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்காங்க வந்துட்டு. இது எங்க இருக்கும் பாத்தீங்கன்னா வந்துட்டு ரத்னபுரிங்கிற இடத்துல இருக்கு இலங்கையில. வாங்க உள்ள போயிட்டு எப்படி எடுக்கிறாங்கன்னு போயிட்டு பாத்துறோம் நம்ம. வாங்க போயிட்டு பாப்போம். இந்த இந்த கல்லுக்கு பேர் வந்துட்டு ரத்தினக்கல்லு. அந்த கல்லோட பேரு அந்த ஊருக்கு வச்சுட்டாங்க ரத்னபுரின்னு. ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து ரத்தினக்கல் தான் இவங்க தொழில். இவங்க தொழில் ஃபுல்லா வந்து ரத்தினக்கல் எடுக்கிறது, அதை விற்கிறது, அதை வந்து பாலிஷ் பண்றது, அப்படி நகைக்கு வந்து ரெடி பண்றது, இதான் இவங்களோட தொழில். பாத்தீங்கன்னா வந்துட்டு எக்கச்சக்க இடத்துல வந்துட்டு இது மாதிரி நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா எடுக்கிறதுக்கு பர்மிஷன் எல்லாம் உண்டுங்க. சும்மா வந்துட்டு எடுக்க முடியாது, போலீஸ் பிடிச்சி போயிடும். ஆனா நம்ம வந்துட்டு போயிட்டு நம்ம இப்ப வீடியோ எடுக்கிறதுக்கு முதல்ல பர்மிஷன் கேட்கணும். வாங்க போயிட்டு கேட்போம். இங்க பாருங்க, பக்கத்துல பாத்து போங்க, உள்ள வந்து விழுந்துறாங்க. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா குழியே. இது வந்துட்டு ஒரு அறுபது எழுபது அடி ஆழத்துல இருக்கிற குழிங்க வந்துட்டு. நேத்தி ஒரு மூணு நாளா தொடர்ந்து சரியான மழை. பார்த்தாலும் தெரியும், கீழே பாருங்க எப்படி ஈரமா இருக்கு பாருங்க. மழையில ஃபுல்லா எல்லாம் குழியும் நொம்பி பிடிச்சான் பாருங்க. இந்த இடம் ஃபுல்லா அங்கங்க சின்ன சின்ன கொட்டா போட்டிருக்காங்க பாருங்க. இந்த கொட்டாலாம் வந்துட்டு
பார்த்து போ, காலையில் படும் ரத்தன கால் காலுக்கு.
ஆஹா இப்படி வேற சொல்லிட்டாங்களே. கீழே தேடி பார்த்துட்டே போகணும் போல இருக்கு. கீழே பார்த்துட்டே தாங்க போனோம். இங்க ரத்ன கல்லுக்கு இந்த ஃபுல்லா அந்த கொட்டா இருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்ன கல் எடுக்கிற இடம். இங்க பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மிஷின் வச்சு அதுல வந்துட்டு மண்ணை அள்ளி அள்ளி க்ளீன் பண்ணி அந்த மாதிரி எடுப்பாங்க. நம்ம டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்போம் பாருங்க. அந்த மாதிரி எடுக்கிறது இருக்கு. கையால வந்துட்டு இப்படி அலசி எடுக்கிற ரெண்டு விதமும் இருக்கு. நம்ம ரெண்டு விதத்தையும் போய் பார்ப்போம் வாங்க.
ஆ தண்ணியில்
நம்ம கூட்டு வந்தது பார்த்தீங்கன்னா டிகாபுரம் அவங்க தான் வந்துட்டு கூட்டு வந்திருந்தாங்க. இப்போ அண்ணன் அந்த இருக்காங்க பாருங்க.
யூடியூப் சேனல்
அண்ணன் இல்லைன்னா அந்த இடத்துக்குலாம் வந்துட்டு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா பர்மிஷன் கேட்கறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்காக பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இப்போ அண்ணன் ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு பார்ப்போம் வாங்க. போயிட்டு எப்படி இருக்குன்னு.
ஓகே ஓகே ஓகே. இந்தியா ஆக்களை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க டிகா ப்ரோ சேனல் நிறைய.
ஆமா கண்டிப்பா டிக்கா அண்ணா ப்ரோ சேனல் வந்துட்டு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ணன் வந்துட்டு வேஷம் மாறு வேஷம்லாம் போட்டு நடிச்சிட்டு இருப்பாங்க சேனல். நம்ம ஊர் போர் செட்டு மாதிரி ஓடிட்டு இருக்கு தண்ணி. எங்க அளப்பாங்க போல இருக்கு.
நிலத்துள்ள கீழே தோண்டி நிலத்துள்ள தண்ணி வெளியே எடுக்கலாம்.
நிலத்து உள்ள இருக்கிற தண்ணியை வெளில எடுக்கிறாங்களாங்க. ஐயோ ஐயோ, நான் கூட தண்ணி மாதிரி போட்டு இது வந்துட்டு ஒரு ஆழத்துக்கு போனதுக்கு அப்புறம் சேறு வந்துருமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கர ஆழம். மழை பெஞ்சு ஃபுல்லா நொம்பிடுச்சு.
ஓ
தண்ணியை வெளியேற்றிட்டு இருக்காங்க.
මැෂින් තුනක් දාලා ඉන්නේ.
இது வெளியேற்றினா மண்ணை எடுத்து அது வந்து ஜெம்ஸ் எடுக்க முடியும்.
දුරට ඉඳෙන්නෙත් නෑ.
இது மூணு மெஷின் போட்டு இந்த தண்ணியை வெளியெடுத்தும் தண்ணி வெளியே வருது இல்லை, அவ்வளோக்கு தண்ணி பவர் இல்லை.
மூணு இன்ஜின் கிட்டத்தட்ட வச்சு தண்ணி இறக்கிறாங்க. இறைச்சும் பாருங்க, அப்படியே தாங்க இருக்குது. இன்னும் தண்ணி இறங்குன மாதிரியே தெரியல. வந்து ஜெம்ஸை வந்துட்டு எப்படி பிரிச்சு அலசி எடுத்து காட்ட போறாங்க, நம்ம வந்து காட்ட போறாங்க. மண் எல்லாம் கலந்தா இருக்கும். அதை வந்துட்டு எப்படி வந்துட்டு வடிகட்டி அந்த ஜெம்ஸை மட்டும் தனியாக எடுக்கிறதுன்னு பார்க்க போறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு எக்கச்சக்க இடம் இருந்தாலும் இதுல நிறைய நம்ம நானா நினைச்சேன் நோண்ட நோண்ட வந்துட்டே இருக்கும், நல்லா லாபம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா ஒரு இடத்துல கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல அந்த அண்டா இருக்கு பாருங்க. அதுல வந்துட்டு ஒரே கல் எட்நூறு கோடிக்கு வந்துட்டு கிடைச்சிருக்குதாமா.
எட்நூறு கோடியா?
எட்நூறு கோடி, அதுதான் அதிர்ச்சி.
எப்பா
கல் ரூபி ரூபி ரூபி
ரூபி கல்.
ரூபி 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 தான். ஆமாம், விலையை வந்து
ஆமா பெருசு. அது பாருங்க, ஒரே கல் ஒரே கல்லுன்னா நம்ப முடியல. எட்நூறு கோடிங்கிறது எங்க இருக்கு?
அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ வந்து ரெண்டு வருஷமாக வேலை செய்தாங்க. இப்போ ஒரு ரூபா கூட கிடைச்சதுல செலவு தான்.
ஆ
இந்த கிட்டத்தில் இதில் இல்லை, அங்கே இதில் எட்நூறு கோடி, அங்கே ஆயிரத்தி ஐநூறு கோடி.
ஆ ஆயிரத்தி ஐநூறு கோடி.
ஓ
எப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கெல்லாம் என்னங்க? ஆனா இவங்க ரெண்டு வருஷமா நோண்டியே ஒண்ணுமே இல்லையா அதுல. அண்ணன் வந்து மண் எடுத்துட்டு வந்திருந்தாங்க, அங்கேருந்து தோண்டுற மண்ணை. அது பாருங்க, இதுல போட்டு எப்படி அலசுறாங்க பாருங்க. ஆனா நான் இது வந்து நான் வந்துட்டு பார்த்துருக்கேன், டிஸ்கவரி சேனல்ல தான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் உண்மையா பொய்யா சொல்றாங்க உண்மையா சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா இப்பதாங்க நேர்ல பாக்குறேன்னு நானு. வாங்க இப்போ இது தோன்றாங்களே, தங்கம் கிடைக்குமா உங்களுக்கு ஒரு சில நேரத்துல? அண்ணா தங்கம்லாம் கிடைக்குமா உள்ள தோண்டும் போது?
தங்கம் இல்லை, மாணிக்கம்.
மாணிக்க கல் மட்டும்தான் சில
மாணிக்க கல் மட்டும் தான் கிடைக்கும்.
ஓ மாட்டேன் மாட்டேன்.
இந்த
ஓ
இதெல்லாம் வெறும் கல்லா?
ம் எல்லாத்தையும் பெரிய பெரிய கல்லுகளை தூக்கி போட்டுட்டு போறோம்.
දැනුවත් කරන්න නැත්නම් හිතනවා. ஓ
சின்ன கல் மட்டும் தான் கடைசியில பார்ப்பாங்க, கடைசியில இருக்கிறது.
මේක මේක අරන් වෙනවද අන්තිමට කියනවා.
ඔව්.
ඔව්
பாருங்க, இவ்வளோ கல் வந்துட்டு வெறும் கல், இதுல ஒண்ணுமே கிடையாது. இது உள்ள இருக்கிற சின்ன சின்ன கல்லை தான் தேடி பார்க்கணும் போல இருக்கு. அடுத்து எல்லாத்தையும் வெள்ள தூக்கி போட்ட மாதிரி இருந்தது, கொஞ்சம் இருக்குப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக அலசிட்டாங்க, மேலே எடுத்துட்டு வர போறாங்கன்னு நினைக்கிறேங்க. அதை எடுத்துட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா தேடி பார்ப்பேன். ஆனால் தேடுவாங்களா? இதுக்குன்னு கண்ணாடி கண்ணாடி வச்சு பார்க்கணுமா?
இல்லை இது பார்ப்பாங்க.
ஒரு அப்படியே தெரியும். பாருங்க, இவ்வளோ கல் இருக்கு. ஆனா இது எல்லாமே ரத்னங்கள் கிடையாது, சாதா கல் இதெல்லாம்.
எடுங்க, அவங்க கும்பிடுவார் இப்போ.
கும்பிடுவாங்களா அந்த நீ வந்து?
ஆ ஆ
சாமியை வச்சு கும்பிடுவாங்களா?
ஆமா, தான் சாமி இருக்கு பாரு மேல. இதுல வந்து கும்பிட்டு ஏதாச்சும் இருக்கணும்னு வேண்டுறாங்க.
අපි ඉන්න වඳින්න ඉස්සෙල්ලාම.
சாமி என்ன சாமி இது? துர்கை அம்மனா?
கடவுள்கிட்ட கும்பிட்டு தான் தேடி பார்ப்போம்.
ஐயோ தேடுறாங்க பாருங்க, அங்க பாருங்க எப்படி தேடுறாங்க பாருங்க.
கிடைக்கும்
இது வந்துட்டு இவங்களோட தொழிலே வந்துட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு தான் இறங்குறது. கீழே அந்த குழியில இறங்கும் போது முத கொண்டும் சாமி கும்பிட்டுட்டு கரெக்டான நேரம் பார்த்தா இறங்குவாங்களாங்க.
நாங்க வந்து லக்குக்கு நிறைய கிடைச்சிட்டோம்டா அப்படி இருக்கும்.
நம்ம நம்ம வந்து நேரம் நினைச்சு நம்மளையும் கடவுளை கும்பிடுவாங்க ப்ரோ. முதல் இதுல எதுவுமே கிடைக்கலங்க. வந்து நாங்களும் பார்த்த சாமியெல்லாம் கும்பிட்டு வேண்டிட்டு இது பண்ணாங்க. திரும்ப ரெண்டாவது இது போட்டிருக்காங்க. இதுல ஏதாச்சும் ஏதாச்சும் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் சாமியை வேண்டிப்போம், ஆண்டவன்கிட்ட வேண்டிப்போம். ஆண்டவன் திருப்பி ஏதாச்சும் கிடைச்சுன்னா அவங்களுக்கும் நல்லதுதான். இதுல லாபம் வந்தாலும் வரலினாலும் இந்த வச்சிருக்காங்க பாருங்க இந்த இடம். அவங்க வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தான் ஆகணும். அதுதான் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா. அதுல இப்போ ரெண்டாவது தடவை திரும்ப அலசி எடுத்து வந்திருக்காங்க.
ஆ
இப்போ இதுல ஏதாச்சும் இருக்கா இல்லையான்னு பார்ப்போம் நம்ம. ஏய் என்னது இது? பெருசா ஒரு கல்லு இருக்கு நீல கலர்ல. சாமி கும்பிட்டாங்க.
ஏய் நான் ஒன்று இருக்கு நீலம்
இந்த கல்லுலாம் கிடையாதுங்களா? அது கிடையாதான்ப்பா.
இது வந்து லைசன்ஸ் பார்த்தலாம் போலீஸு கூட இதுக்கு அனுமதி இல்லை.
ம் கடை இது உண்டா?
ஓ இந்த கல்லா?
ஆ கல்லோடு கிடைச்சது போ. அப்பா ஆ எல்லோ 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 கப்பாயா.
கல்லு கிடைச்சிருக்கு. ஏப்பா இந்த கல்லு தானா? இது என்ன சாதா கூழாங்கல் மாதிரி இருக்கு.
இப்போ ரெண்டாவது தடவை எடுத்துட்டு
ஆஹா அருமை வந்துருச்சுங்க. ஏதோ கல் வந்திருக்குங்க உங்களுக்கு.
அது நீ இது
ஒரு கல் வந்துருச்சு.
நீலம் நீலம் இது என்னது?
ஆ ஆ ஆ அதுவும்
ஒரு நீல கலர் கல்லு
நீல கலர்ல இருக்காது
கமானிக்கம் தான்.
மாணிக்கம் தானா?
மாணிக்கம்.
நீங்கள் வந்த நேரம் நல்லா இருக்கு.
அப்பா
ப்ரோ. அப்படியே உங்களை பிடிச்சி வைக்க போறாங்க.
ஐயோ ஐயோ என்னங்க ஸ்பினாரு
ஸ்பின்னர் ஸ்பின்னர்
ஸ்பின்னர்.
பாருங்க, இது பாருங்க, கல் வருதுங்க. வேற என்ன கல் இருக்கு பாருங்க, பாருங்க, நல்ல கல்லா பாருங்க, நல்லா நாலு கல்லு.
ஏ பெரிய கல் ஒன்று இருக்கு பாருங்க. பெரிய கல், பெரிய கல்.
ஆ, பெரிய கல் ஒன்று ப்ரோ.
அது இதான்
ஆஹா லக்கா ப்ரோ,
லக்கு தான் ப்ரோ.
எங்க ஊர்ல இந்த மாதிரி கல்லா.
இவ்வளவு பெரிய கல் இருக்கு, நல்லா.
உங்களை என்ன பிடிச்ச ப்ரோ, நல்ல நேரம் உண்டு.
ஆ ஐயோ ஐயோ, நல்லா
ஆ,
குவாட்ஸ் அண்ணன் படுது கல் படுது.
பெரிய கல்லுங்க, பெரிய கல்லாங்க.
கல்லு பாட்டுதான்.
இங்க பாருங்க, என்னங்க இது காட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் பாத்து தரேன். ஏய் இங்க பாருங்க, கல்லு எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க.
எவ்வளோ எவ்வளோ மதிப்பு, எவ்வளோ மதிப்பு வரும்னு சொல்லுங்க. அது
ஆ
ரெண்டு கல்லு காட்ட சொல்றாங்க நம்மளே. பரவாயில்ல, இந்த மாதிரி யாரும் கையில கொடுக்க மாட்டாங்க.
ஆ இது விலை விலை எங்க எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
நான் வந்து ஓடுறான்னு ஒரு ஐடியா இருக்கே. ஆனா என்னை விட வேகமா ஓடிடுவாங்க இவங்களாம், துரத்திட்டு வந்துருவாங்க, தூக்கிட்டு ஓடணும்னா.
ஆ
இது கொடுத்துருவாங்க உங்கள்ட்ட. இந்தாங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா, தேங்க்ஸுங்க ஐயா. ஐயோ என்ன கலர் இது?
ப்ளூ ப்ளூ கட்டுங்க, கை கட்டு கட்டு கட்டு.
அக்கா மக்கா, ஐயோ அவங்க பாக்குறாங்க பாருங்க, இதுக்கு என்ன கல்லுன்னு சொல்லிட்டு.
இங்கே இங்கே கட்டு, இங்கே கேமரா கட்டு.
என்னங்க இது ப்ளூ சப்பாயாவா?
ப்ளூ சஃபாயா. ப்ளூ சஃபாயா. ஓ
ஓ
ஐயோ என்னங்க இப்படி இருக்கு வழ வழ வழன்னு?
இது முப்பது நாற்பது லட்சம் வரும் இது.
தோண்ட தோண்ட
அப்பா
முப்பது நாற்பது லட்சமா ப்ரோ?
ஆ
அது அப்படியே கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் சைட்ல போயிட்டு பார்த்துட்டு வந்துருவேன், வீடியோ எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன்.
முப்பது நாற்பது லட்சம் கிட்ட வரும் அந்த
ஒரு கல்லும் இல்லை. நீங்கள் வந்த நேரம் நல்ல நல்ல கல் படுது.
ஓ
ஆ ஆண்டவா, ஆண்டவன் கிருபை வந்துட்டு காட்டுறாரு பாருங்க. கிருப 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 கிருப
அதில் எங்களுக்கு ஏதாவது ஷேர் கொடுப்பாங்களா?
ஒண்ணும் கிடையாது. ஐயாவே வந்துட்டு நிறைய வந்துட்டு ஷேர் கேட்பாரு நம்மள்ட்ட இங்க வீடியோ எடுக்கிறதுக்கு.
இதை பார்க்குற போய் பாருங்க.
பாக்குறாங்க இவங்க, பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்களா இதெல்லாம் இதுன்னு.
தோமாலி தோரமாலி
தோரமல்லி.
நல்ல ரேட்டு போவான்.
ஆ நல்ல ரேட்டு போகும்.
ஆஹா, இப்ப இது கல்லு ஃபுல்லா நம்ம வந்ததுக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு. மொத்தம் அஞ்சு கல்லு கிடைச்சிருக்குங்க.
ம் விலை ஒழுங்கா சொல்ல மாட்டாங்க இவங்க.
விலங்க சொல்ல மாட்டோம்,
ஓ natural.
Maker natural P T
ஆ ஆ இது நேச்சுரலாகவே இது நிலத்துல வரக்கொள்ளே பாருங்க, டிசைன் எல்லாம் வந்து வந்து சமைச்சு வந்து
இப்படிதான் வருது. ஆஹ் பாடி இங்க பாருங்க, நம்ம வந்த நேரம் பாத்தீங்கன்னா ஏன் இது உண்மையா இது வந்துட்டு கல்லான எங்க ஊர்ல பாக்க கூழாங்கல் மாதிரி தானே இருக்குது பாக்குறதுக்கு. பாருடா நீ நம்ம நண்பர்களே, நீங்க பாருங்களேன், அதே கூழாங்கல்ல வந்துட்டு ரெண்டா உடச்சா விட்டு இருக்கும் அந்த மாதிரி தானே இருக்கு. ஆனா இது கல்லுங்கிறாங்க பாருங்க.
அந்த அந்த கல்லை பார்க்க இது கொஞ்சம் வெயிட் கூட பாருங்க.
இன்னொரு கல்லு கிடைச்சிருக்காங்க, ரெண்டு கல்லு.
ஆ
ஸ்மால் தோமாலி
ஆ
தோரமல்லி பாருங்க. அங்கே ஊர்ல ஊர்ல இருக்கிற கல்லையும் பார்க்க வெயிட் வெயிட்டு வெயிட் கூட.
ஸ்பின்னர்.
ஆ வயிற்று அதிகமா இருக்கும்.
ஸ்பின்னர்.
முழுங்கிடுவோம். நாளைக்கு கூட நான் வயிற்றை கிளீன் பண்ணி வெளியில எடுத்துக்கிறேன். ஆனா உள்ள விட மாட்டாங்களா அப்புறம் வெளில போறதுக்கு விட மாட்டாங்க.
விடவே மாட்டாங்க.
ஐயோ எதுக்குங்க வயிற்றை கிழிச்சு அந்த அயன் படத்துல உள்ள போறதை கிழிச்சு எடுப்பாங்க, அது மாதிரி எடுத்துட போறாங்க. வேணாம்,
இது வந்து விசேஷமா ஒரு இதை சொல்ல சொன்னாங்க. இது வந்து போலீஸுக்கு வரதுக்கு கூட அனுமதி இல்லை.
ஆ
இது வந்து லைசன்ஸ் அரசாங்கத்தால யார் சரி ஒருத்தர் தான் வரணும்.
ஆ
அதுவும் அரிக்கிறது வந்து வீடியோ எடுக்க காட்ட மாட்டாங்க.
காட்ட மாட்டாங்க.
ஓ அது வந்து அதுக்கு வந்து இந்த காணியோட ஓனர், மெஷின் ஓனர், தோன்றுவர், மூணு தலைவர் நிற்கிறாங்க.
ம் ம் மூணு தலைவர் அரிக்கணும்.
அவர்கிட்ட முன்னுக்கு தான் இதை அரிக்கணும். அந்த எங்களுக்கு வந்த சுத்தியும் ஒரு வீடியோ வேண்டி சின்ன சப்போர்ட் ஒன்று தந்தாங்க.
ஓகே பாருங்க, இங்க வந்து போலீஸ்காரங்க கூட வந்துட்டு உள்ள வந்துட்டு பார்க்க கூடாது, அலோட் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல நமக்காக வந்துட்டு இவங்க வந்துட்டு அண்ணன் வந்துட்டு பேசி, அது ஒரு ஆள்கிட்ட கேட்க கூடாது, மூணு பேர்கிட்ட பர்மிஷன் வாங்கி தான் வந்து செய்யணும். ஏன்னா வந்துட்டு மூணு பேர் ஒன்னா இருந்தாலும் அந்த வந்துட்டு மண்ணை வந்துட்டு அலசி அது இருக்கா இல்லையா, ஏன்னா வந்துட்டு ஒருத்தவங்க விட்டுட்டு ஒருத்தவங்க எடுத்து லாபம் பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக மூணு பேர் ஒன்னா இருக்கும்போது தான் வந்துட்டு செய்வாங்களாம். நமக்காக செஞ்சிருக்காங்க. இப்ப இது எடுத்தாங்களா அப்புறம் யார் எடுத்துட்டா?
ஐயோ இவர் காட்டு வீடியோ எடுத்தாலும் வீடியோ பார்த்து எங்களை தேடி வருவாங்க.
அப்படிங்களா? வீடியோ, ஆமா வீடியோ யாரும் பார்த்து கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க.
உங்களுக்கு
ஐயா அருமை பாருங்க. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்து பாத்தீங்கன்னா கையில பழங்கால முறையில வந்துட்டு கையால தேடி எடுக்கிறது. இப்ப அடுத்து மிஷினை வச்சு தோண்டி உள்ள உள்ளதை கலப்பு எடுப்பாங்க பாருங்க. அந்த இடத்துல போய் பார்ப்போம். இங்க பாருங்க எவ்வளவு பெரிய மிஷின். மிஷின்னா இல்ல, அது உள்ள ஏதோ செய்யறாங்க. அது ட்ரம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள நின்னுட்டு எதையோ தண்ணியை ஊத்தி எப்படியோ கரைக்கிற மாதிரி தெரியுது. இந்த ஜேசிபில இருந்தா அந்த மண்ணை அள்ளி அள்ளி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. போய் பார்ப்போம் வாங்க. ஏங்க இங்க பாருங்க எந்த அளவுக்கு செக்யூரிட்டி இருக்குன்னு. உள்ள வர்றாங்க எல்லாம் உள்ள வர்றாங்க, வெளில போ வெளில போன்னு தொட்டுறாங்க.
அது வேற ஒருத்தவங்க, இது வேற ஒருத்தவங்க.
ஆமா அண்ணன் போயிட்டு என்ன சொன்னாங்க?
இல்ல இது வேற வேற ஒரு ஆள்கிட்ட நாங்க நினைச்சு அவர்கிட்ட தண்ணி சொல்லி அப்படி போனேன்.
ஆ ஆ போகக்கூடாது.
அப்படி யாரும் பெர்மிஷன் எல்லாம் போட மாட்டாங்க.
இப்போ போலான்னாங்களா?
அவங்க இப்போ ஓகே சொல்லிட்டாங்க.
அப்பா ஒரு நாள் நல்ல ஓகே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டம். பாத்துக்குங்க, நம்ம ஊர்ல இருக்கிறவங்க வந்துட்டு இதெல்லாம் பாக்குறது ரொம்ப கஷ்டம். அது மாதிரி வந்து பாக்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்து பாருங்க. ஆஹா, ஒரு வழியா வந்தாச்சுங்க. இங்க பாருங்க எவ்வளவு கல்லு பாத்தீங்கன்னா வந்துட்டு குமிஞ்சு கிடக்கு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு இவங்க எடுத்து போட்ட கல்லு. இதுல ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். அங்க பாருங்க உள்ள வந்துட்டு பெரிய பெரிய கல்லுலாம் இருக்குங்க. இது என்னன்னா பெரிய அந்த மண்ணை எப்படி எதை வச்சு தோண்டுவாங்க?
பேக்கோ வச்சு பேக்கோ வச்சு மண்ணெல்லாம் வந்து போடுவாங்க.
ஆ
அதுல கழுவி பார்த்து கழுவி பார்த்து கழுவி பார்த்து மாணிக்கம் தான் போகும்.
இது உள்ள போவோம்.
ஓ
இது உள்ள மாணிக்கம் கிடக்கா?
ஓ வேஸ்டான கல்லெல்லாம் அப்படி வெளியே போயிடும்.
இது கொஞ்சம் வேகமான முறை. பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு எவ்வளவு கல்லு கிடைக்கும்னு தெரியாது, கடைசியா பார்த்தாலும் தெரியும். உள்ள இருக்கிறாங்க பாருங்க, அவங்களாம் அந்த மண்ணை வந்து தண்ணியை ஊத்தி கரைச்சு கரைச்சு விடுறாங்க. பெரிய பெரிய கல்லெல்லாம் தூக்கி வெளில போட்டாங்க.
இதுல நாங்க அந்த ஜெம்ட விலைன்னு சொல்றதானே, சில டைம் அது சேஞ்ச் ஆகலாம்.
ஆமாண்ணா.
அவங்க சொல்றத வச்சு தானே அவங்க சொல்ற நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் அப்படி சொல்லி விலை விலையை சொல்றதானே.
ஆ ஆ முன்ன பின்ன ஆகலாம்.
அந்த விலையல் வந்து முன்ன பின்ன ஆகலாம், இதெல்லாம் கூடலாம் சிலதான் குறையலாம்.
ஆ
அவங்களோட வேல்யூ அவங்களோட மனசுக்கு பட்ட வேல்யூ தான் நாங்க சொல்லிருக்கு.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர் தங்க ரேட்டு மாதிரி தான். அப்பப்போ ஏறும் அப்பப்போ இறங்கும், சில நேரத்தில் ஏறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அப்போ ஜெம்ஸோட விலையும் நமக்கு வந்துட்டு அவங்க சொல்ற அப்ராக்சிமேட் ரேட் தான் தெரியும். அவங்க எவ்வளோ விற்பாங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது.
ஆ சிலதான் கூடலாம் சிலதான் குறையலாம்.
குறையலாம்.
ஓ
அங்க பாருங்க எவ்வளவு பெரிய சேர் மாதிரி இருக்குங்க, அப்படியே களிமண் மாதிரி. எப்போ ஜேசிபி அண்ணன் சைடு போய் மேலே ஏறி பார்க்க போறோம். உள்ள பாத்தீங்கன்னா சேறு எப்படி அள்ளுறாங்க பாருங்க. சேரு அந்த மண்ணை அப்படியே அள்ளி இதில் கொட்டிடுறாங்க. வாய் ஃபுல்லா மண்ணு சேறு அடிக்குதுங்க. தண்ணியை ஊற்றி இது மாதிரி கரைக்கணுங்க கொஞ்சம் கொஞ்சமா. அப்பா அடி அங்க பாருங்க. ஆஹா, இது அப்படியே கரைச்சி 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 விடுறதுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்க மண்ணு பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்டா இருக்குங்க. அப்படியே காஞ்ச மண்ணு மாதிரி இருக்கு. அதை என்ன பண்றாங்க, இந்த குழ கொண்டு இருக்கு பாருங்க சேரு, இதுல போட்டு இவங்களே வந்துட்டு நல்லா மாவு மாதிரி ஆக்கி தூள் மாதிரி ஆக்குறாங்க. அங்க பாருங்க, நல்லா தர தரன்னு ஆக்கி அதுக்கப்புறம் தான் எடுத்து அந்த இதுல போட்டுறாங்க. இது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. ஆனா வந்துட்டு கிடைச்சதுன்னா பெரிய லக்கு. ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஜெம்ஸ் எப்படி எடுக்கிறாங்க நம்ம பார்த்துட்டோம். அந்த ரத்னங்கள் நம்ம நேரமா என்னமோ தெரியல, ஆண்டவன் கிருபைன்னு தாங்க சொல்லணும். நம்ம முதல் தடவை தேடும்போது கிடைக்கவே இல்லை. ரெண்டாவது தடவை வந்துட்டு அஞ்சு கல் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மண் இல்ல, மண் இல்லாதனால வந்துட்டு அவங்களால திரும்ப கரைக்க முடியல. ஏன்னா உள்ள ஃபுல்லா தண்ணியா இருக்குது. ஏற்கனவே எடுத்து வச்ச மண்ணில் தான் அவங்க கரைச்சாங்க.
ரொம்ப நான் லக்குன்னு நினைக்கிறேங்க. இது மாதிரி வந்துட்டு யாருமே வந்துட்டு பார்க்க முடியாது. ஏன்னா பர்மிஷன் எல்லாம் எடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க வந்து உள்ள பார்த்தோம். நாங்க இந்தியாவில இருந்து வந்தது காரணமே பாத்தீங்கன்னா அந்த ரத்னங்கள் எடுக்கணும், அது எப்படி எடுக்கிறாங்க நாங்க பார்க்கணுங்கிறதுக்காகவே தான் நாங்க இந்தியாவுக்கு வந்தோம். இந்தியாவில இருந்து ஸ்ரீலங்கா வந்திருந்தோம். ஒருவேளை எங்களுக்கு ஃபுல்லா நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு எப்படி மார்க்கெட்டுக்கு எடுத்து போய் விற்கிறாங்க, அது எவ்வளவு விலை போகுது, அது என்னென்ன கல், எவ்வளவு மதிப்பு அப்படிங்கறத நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோ நீங்க வந்துட்டு பார்க்கலாம். நம்ம அடுத்து போயிட்டு அதான் எடுக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அண்ணா நம்ம வந்துட்டு ஆ ஓகே டிக்கா ப்ரோ அண்ணா, அவங்க டிக்கா ப்ரோ யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க அண்ணா.
ப்ரோ.
அப்புறமேட்டுக்கு நம்மளோட ஜெசிவிலா அண்ணா பாருங்க, ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு நம்மளால இவ்வளவு தூரம் இட்டு வந்தாங்க. அவங்க தான் மொழி தெரியாத ஊர்ல இட்டு வந்து நம்மளை காவந்து பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி. இப்ப ரெண்டு பேருக்கும் ரொம்ப thanks. அண்ணனோட ரெண்டு சேனலையும் போய் பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.